ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுகிறேன். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு பயிற்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான பயிற்சி குரு பயிற்சி. குரு பயிற்சி சிம்மத்திற்கு எப்படிமா இருக்கும்? பத்தில் வரக்கூடிய குரு எங்கள் பதவியை பறித்து கொள்வாரான்னு ஒரு பெரிய கேள்வி. அப்படி எல்லா ராசிகளுக்குமே நம்ம சொல்லிவிட முடியாது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி. அதே போல எட்டு என்ற திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் அவரே. அவர் இப்போ எந்த வீட்டுக்கு வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு பத்தாம் வீட்டுக்கு வரார். பத்தாம் வீடு வந்து அது வந்து கிரகம் வந்து நட்பு கிடையாது. ஆனால் நம்மளுக்கு வந்து சுக்கிரன் வீடு வந்து நட்பு வீடு. அப்போ நட்பு வீட்டுக்கு வரும்போது அவர் நல்ல பலன்களே செய்வார். அதுவும் வந்து அவர் ஐந்துக்குரியவர் பத்துக்கு வரும்போது அருமையான பலன்களே செய்வார். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நமக்கு நாலு ஆறு. இது வரைக்கும் வந்து தொழிலில் பிரச்சனை, தொழில் செய்ய முடியல, தொழிலில் வந்து ஒரு பலவித இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே எட்டில் ராகு, நம்மளுக்கு ரெண்டில் கேது. அதே போல் ஏழில் வந்து சனீஸ்வர பகவான். வேலையை செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலைக்கு போனாலும் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு நல்ல நிலைமை மாறுதல் ஏற்படும். எப்போ நம்ம கடினமாக உழைத்து அந்த தொழிலை வந்து ஸ்ரத்தையாக ஈடுபாடோடு செய்யும் பொழுது. சும்மாவே உட்காந்துட்டு எனக்கு தொழிலில் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. சனி ஏழில் சனி வந்தாலே ஷெட்யூல் போட்டு வேலை செய்யணும். அதுவும் ராசியை பார்க்குறாரு. அப்போ எப்படி இருக்கணும்? உங்களை நீங்கள் பிஸியாக வைத்து கொள்ளணும். அப்படி இருக்கும்போது தான் சனி சிறப்பாக செயல்படுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. எனக்கு ஒரு சொல்வாக்கு இல்லை, செல்வாக்கு இல்லை, என் வாழ்க்கைக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வரும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து இளைஞர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலை, அதே போல் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறது. இது வரைக்கும் வந்து ஒரு சொத்து அமையலன்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொத்து, குடும்ப உறவுகள்கிட்ட இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்ததுன்றவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனையை தந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த உறவுகிட்ட எப்படி எடுத்துகிட்டு போகன்ற ஒரு சூழலை வந்து நம்மளுக்கு அமைத்து தருவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஆறாம் இடத்துல வேலை செய்கிற இடத்துல வேலைக்கு ஏன் போகிறோன்னு இருந்ததெல்லாம் நீங்கி இப்போ உங்களுடைய வேலை செய்கிற உங்களுடைய கூட பணிபுரிபவர்கள், உங்கள் மேலதிகாரிகள்லாம் உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் சூழல் அப்படி இருக்குது, அதனால தான் உங்களால் வந்து அந்த இடத்துல சிறப்பாக செயல்பட முடியல, இனிமேல் வந்து உங்களுக்கு நாங்களும் வந்து உதவுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழல் மாறும். உங்கள் தசாபுத்திலாம் சிறப்பாக இருந்ததுன்னா இந்த பலன்கள் உங்களுக்கு வந்து இதை விட சிறப்பாகவும் நடக்கும். தசாபுத்தி சிறப்பு இல்லை என்றால் கொஞ்சம் கவனம் அனைத்துலேயுமே இருக்கணும். தொழில் செய்கிற இடங்களாகட்டும், நம்முடைய வாய் வார்த்தைகளாகட்டும், இப்போ கவனமாக இருக்கணும்.
அளவாக பேசணும், பத்து கேள்வி கேட்டாலும் ஒரு பதிலை தான் சொல்லணுன்ற வந்து ஒரு சிந்தனை தெளிவு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்கு ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அது இருக்கக்கூடிய ஒரு பிஆர் கிடை கிடைக்கணுன்றவங்களுக்கு பிஆர் கிடைப்பது, மா மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, நல்ல படிப்பு, விருப்பப்பட்ட படிப்பு, கேட்ட படிப்பு, ஹாஸ்டலில் தங்கி படிப்பது, அதே போல் நம்மளுக்கு வெளிநாட்டு கல்விக்கான ஒரு லோன் வங்கிகளில் கிடைப்பது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள்னு சொல்லிடலாம். எதிரிகளை நின்று இனம் கண்டு அறிந்து உணர்ந்து நடந்து கொள்ளுவீர்கள். உங்களுடைய என்னால் முடியும் அந்த காரியத்தை அப்படின்னு ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடம் தான் வந்து உபஜயஸ்தானம். அப்போ ஒரு பிரச்சனையை நேர்கொண்டு சமாளிக்கக்கூடிய தன்மையை, கடினமாக உழைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை உங்களுக்கு இப்படி போனாதான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியுன்ற ஒரு சிந்தனை தெளிவை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. ரெண்டு என்ற குடும்பஸ்தானத்தை பார்க்குது. குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, அவர் புத்திரக்காரகன் வேற, இது வரைக்கும் புத்திர பத்தாம் இடத்துக்கு வேற வந்திருக்கிறார். அப்போ புத்திர பாக்கியமே இல்லை, தடைப்பட்ட தாமத புத்திர பாக்கியம், ஒரு சிலருக்கு ரெண்டாவது குழந்தை பிறப்பது, இந்த புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி செய்கிறேன்னா கிடைப்பது. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து திருமண முயற்சிகள் க நடப்பது, திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வீடு வாய்ப்பு, ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லேயாவது ஒரு இடம் வாங்குவது, நிரந்தர சொத்து, வீடு கட்டி பாதியிலே நின்றுந்தாங்கன்னா ஒரு லோன் போட்டு வாங்கி அந்த வீடை முழுமை பண்ணி சுபகாரியங்கள் நடைபெறுவது, நல்ல சிறப்பான பலன்கள் வந்து வந்து சொல்லலாம். சுப செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடும். இது வரைக்கும் ஒரு நோய்க்கெலாம் வைத்தியம் பண்ணி கொண்டு வந்தோம்னா அந்த நோய் மருத்துவம் நோயெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஒரு வைத்தியங்கள்லாம் உங்களுக்கு வந்து அந்த கை கொடுப்பது, அந்த வைத்தியம் மருத்துவம் உங்களுக்கு வந்து சரி பண்ணி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம் என்ற இடத்த பார்க்கறதுனால ஒரு டெய்லி ரொட்டீன் வேலையை எங்களால் செய்ய முடியாமல் ஒரு முடங்கி கிடந்தோன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொட்டீன் வேலையை செய்யக்கூடிய ஒரு உடல் அமைப்பையும் கொடுத்துரும். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து உங்கள் உடல்நிலையை வந்து ஒரு மாஸ்டர் எடுத்து செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உடல்நிலையில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலான்னு மட்டும் பண்ணாதீங்க. மற்றபடி உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணீங்கனாலும் அதில் ஒரு நல்ல பெனிஃபிட், மாற்றங்கள் உருவாகும். அந்த மாற்றங்களை தாராளமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் சமூகத்தில் நல்ல பேர், புகழ், அங்கீகாரம், கௌரவம். ஏன்னா ஆரம்பத்தில் இந்த குரு பயிற்சி ஆகும் நேரத்திலலாம் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாயிருப்பார். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைப்பது, நல்ல வேலை வாய்ப்பும், ஒரு தொழிலை ஒரு நிரந்தர தொழில் அமைத்து கொள்வதற்கான ஒரு சூழலும் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இந்த விஷயங்களிலும் உடல் நிலையிலையும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு சிலருக்கு வந்து அஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறுகள், மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, பேக் பெயின், அதாவது ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளணும். நடைப்பயிற்சி, ஏழில் சனி இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டம் நம்ம வந்து ஒரு செயலை வந்து திரும்ப திரும்ப ஊக்கமுடன் உழைக்கும் பொழுதும், உடல் பயிற்சி செய்யும் பொழுதும், அதே போல் நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்ல முறையாய் கையாளும் பொழுதும் சத்துள்ள உணவுகளாக எடுத்துக்கொள்ளணும். இது வரைக்கும் ஒரு சத்தாக எடுக்கலைன்னா இனிமேல் இந்த குரு பார்வை இந்த உலக பழக்க வழக்கங்களை ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா வந்து பெண்களுக்கு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை நடைபெறும். சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்வது. நீங்கள் வந்து ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம். சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அந்த குடும்பத்தை வந்து மறைமுகமாக இழுத்து செல்லக்கூடியவர்கள். கணவன் ப சம்பாரித்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கூட அந்த குடும்பத்தை வந்து செயல்படுத்தி யார் எடுத்துகிட்டு போக போகிறான்னா அது நீங்கள் தான் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நிறைய பணிச்சுமை அதிகம் இருக்கும். இருந்தாலும் மன நிறைவாக இருக்கும், வருவாய் தாராளமாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்யும் பொழுது ஒரு ரெண்டு ரூபாயை வந்து நம்ம மிச்சப்படுத்தி கொள்ளலாம். இந்த காலகட்டம் தங்கத்தில் முதலீடு செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் இடத்துலையும் நம்ம வந்து நம்ம முதலீடு செய்து கொள்ளலாம். சிம்ம ராசி நம்ம வந்து இந்த காலகட்டம் இந்த Gurupeayarchi இது வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டவர்களுக்கு ஒரு விடியல் மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பயுமே ஒரு நிதானம், விழிப்புணர்வு, கவனத்துடன் செயல்படுங்க. இந்த குருவால் சொந்தமாக முதலீடு போடுறதுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதலீடு போடும்போது மட்டும் உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்குது, கிரகங்கள் எப்படி இருக்குது மட்டும் ஆய்வு பண்ணிக்கொள்ளுங்க. உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா பரம்பரையிலேயே எங்களுக்கு இல்லாத ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம் இல்லையா. வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப எதையும் நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஏன்னா இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து இந்த கா வருட அந்த காலகட்டங்களை, ஏன்னா நம்மளுக்கு இப்போ வருட பிறப்பு அப்படி தான் இருக்குது. செவ்வாய் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகம். அதனால் இந்த காலகட்டம் வந்து இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள்லாம் கூடுதல் கவனம் எடுத்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். வயதில் மூத்தவங்க ரொட்டீன் லைஃப் தடையில்லாமல் போச்சுன்னா அப்படியே கடந்து வந்துருங்க. மற்றபடி வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு வெற்றி, அனைத்திலும் ஒரு சிறப்பான நிலையை வந்து எட்டி பிடிக்கக்கூடியது. ஏழில் சனி இருந்தாலும் நமக்கு தடை செய்வதற்கு ராகு கேதுக்கள் இருந்தாலும் தடைகளை தாண்டி நம்ம வந்து வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். இதற்கு இறை வழிபாடு துணையாக வச்சுக்கணும். சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு, மகான்கள் வழிபாடு, வியாழக்கிழமை தோறும் ஒரு மகானை வழிபடணும், ஜீவசமாதிகளுக்கெல்லாம் சென்றுடணும். அதே போல் குரு பகவானை மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும், கொண்டக்கடலை பிரசாதமாக செய்து நம்ம வந்து தானம் தரணும். கொண்டக்கடலை மாலை போடக்கூடாது, கொண்டக்கடலையே நம்ம தானமாக தரும் பொழுதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் அன்னதானத்துக்கு நிறைய வந்து உதவி பண்ணுங்க, உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து சுவாமி மலை சென்று அங்கே முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்கள் நடைபெறும்.
இந்த பலன்கள்லாம் வந்து கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் பயிற்சியை வைத்து சொல்லியிருக்கிறோம். இந்த குரு வந்து உங்களுக்கு எப்படி வந்து அமர்ந்திருக்கிறாரு, இந்த குரு வந்து உங்களுக்கு என்ன பலன் கொடுக்கறதுக்கு அதிகமாக ஊக்கப்படுத்த போறாரு, பொருளாதாரம் சார்ந்தா இல்லை உறவுகள் சார்ந்தா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இங்கே கீழே தெரியும் எண்ணுக்கு வந்து ஒரு மெசேஜ் செய்யுங்க. உங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.